பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல தொட்டு அழிச்சதாரு யாரு? கட்டி வச்சதாரு யாரு யாரு? தாலிய தேதி குறிச்சு வெட்டி வச்சது யாரு யாரு? வெள்ளி கொலுசு மண்ணில் விழுதே, சொல்லி அழுது என் சோகம் பாடுதே. பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல பொட்டு அழிச்சதாரு யாரு? ஆளான பேரு வேரோடு போச்சு, ஆவாரம் காண வீணாகலாச்சு. தாயே உன் தாலி சேதாரமாச்சு, தீயோடு சேர்ந்து தீயாகி போச்சு. கண்டாங்கி சேல வண்ணச்சோல வெறும் நூலாச்சு, செந்தாழ மாலை இந்த வேலை அந்த நூலாச்சு. தாங்காத பாரம் யார் தாங்க கூடும்? தாய் வாடினால் சேய் தாங்குமா? பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல தொட்டு அழிச்சதாரு யாரு? பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல தொட்டு அழிச்சதாரு யாரு? கட்டி வச்சதாரு யாரு யாரு? தாலிய தேதி குறிச்சு வெட்டி வச்சது யாரு யாரு? வெள்ளி கொலுசு மண்ணில் விழுதே, சொல்லி அழுது என் சோகம் பாடுதே. பொட்டு வச்சதாரு யாரு? கூண்டோடு சாஞ்சு தூங்காம தேங்கி நீ பாட கேட்டேன் தாலாட்டு பாட்டு. ஊராரும் கூடி உன் பேரை கூறி ஒப்பாரி பாட்ட இப்போது கேட்டேன். கல்லான சாமி முகம் காமி இது பொய்தானா? இல்லாது போனால் இங்கு நீ வாழ்வது மெய்தானா? ஆகாயம் சாஞ்சா ஆதாரம் யாரு? தாய் வாடினால் சேய் தாங்குமா? பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையின் வட்ட முகத்துல தொட்டு அழிச்சதாரு யாரு? ஆளான பேரு வேரோடு போச்சு, ஆவாரம் காண வீணாகலாச்சு. தாயே உன் தாலி சேதாரமாச்சு, தீயோடு சேர்ந்து தீயாகி போச்சு. கண்டாங்கி சேல வண்ணச்சோல வெறும் நூலாச்சு, செண்டான மாலை இந்த வேலை அந்த நூலாச்சு. தாங்காத பாரம் யார் தாங்க கூடும்? தாய் வாடினால் சேய் தாங்குமா? பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல பொட்டு அழிச்சதாரு யார்? பொட்டு வச்சதாரு யாரு யாரு? அன்னையே வட்ட முகத்துல தொட்டு அழிச்சதாரு யாரு? கட்டி வச்சதாரு யாரு யாரு? தாலிய தேதி குறிச்சு வெட்டி வச்சது யாரு யாரு? வெள்ளி கொலுசு மண்ணில் விழுதே, சொல்லி அழுது என் சோகம் பாடுதே. பொட்டு வச்சதாரு யாரு?